கன்னி ராசி நபர்களுக்கு 2025 அக்டோபர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். கன்னிக்கு புதன் அதிபதி. இது ஓரளவுக்கு கன்னி ராசி நபர்களுக்கு தெரியும். கன்னி ராசியை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் கிட்டத்தட்ட இந்த மாதம் முழுக்க செவ்வாயுடன் இணைந்து நகரக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியில நீசமாகி வரக்கூடிய சுக்கிரன், சூரியன் நீசம் இந்த மாசத்துல. ஸோ இந்த மாதிரியான கிரக நிலைகளுக்கு கன்னிராசி நபர்கள் கொஞ்சம் டெக்னிக்கல், அதே சமயம் சில விஷயங்களை சாதுரியமாக புரிந்துக்கிட்டு செயல்படாமல் போனீங்கன்னாக்கா நீங்கள் தடம் மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. தடம் மாறக்கூடிய சூழ்நிலையை சந்திக்கிற மாதிரி வந்துடும். இதில் தடம் மாறுவது என்பது அவரவர் லெவலுக்கு ஏற்ப நடக்கும். ஒரு சில நபர்கள் பண விஷயத்தில் தடம் மாறலாம். ஒரு சில நபர்கள் தங்களுடைய ஆசையை முன்னிலைப்படுத்தி அதில் தடம் மாறலாம். இப்போ தடம் மாறுவது என்பது நம்மளுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்து கொள்வதற்கு என்ன ஏதோ ஒரு வழியை கையாளுறது தானே, அப்படி தானே கொண்டு வருவீங்க. அப்படி கிடையாது. உங்களுடைய குறிக்கோள்லேருந்து தடம் மாறுவது. நீங்கள் செய்ய வேண்டிய வேலை, உங்களுடைய குறிக்கோள், லட்சியம், இந்த மாதத்தில் இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய டார்கெட்டு, நடக்க வேண்டிய டார்கெட்டு, முடிக்க வேண்டிய டார்கெட்டு, இந்த மாதிரி விஷயத்தில் தடம் மாறுவது. அப்போது என்ன ஆகுனாக்கா வெட்டித்தனமாக சில உழைப்புகளை போட்டு வெட்டித்தனமாக டயத்தை ஓட்டின மாதிரி ஆகிடும். ஸோ அதுதான் தடம் மாறுவது. ஒரு சில நபர்கள் பெரிய விஷயங்களை சாதிக்க போகிற சொல்லி அதில் தடம் மாறுவது. ஒரு சில நிலைகளில் தான் இது வரைக்கும் கட்டி காப்பாற்றின பேர், பெயர், நேம், இந்த மாதிரி விஷயத்தில் தடம் மாறுவது. ஸோ இந்த மாதிரி தடம் மாறக்கூடிய சில சூழ்நிலைகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ அதற்கு என்ன பரிகாரம், அதுக்கு என்ன பலன், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட செவ்வாய் புதன் இந்த காம்பினேஷன் நிச்சயமாக கன்னிராசி நபர்களை எல்லா விஷயத்திலையுமே ஒரு துரிதப்படுத்தும், அவசரப்படுத்தும், வேகம் எடுக்க வைக்கும். சில விஷயங்களை வந்து டக்கு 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 டக்குன்னு முடிக்கிறதுக்கான வேலையை செய்ய வைக்கும். ஸோ கன்னிராசி நபர்களுக்கு அவரவர் ஜாதகம் இந்த இடத்துல தான் தெளிவாக வேலை செய்ய போகுது. சுய ஜாதக அமைப்பு இப்போதைக்கு நல்ல சப்போர்ட் லெவலில் இருக்குது. உங்கள் லைஃப்பில் உயர்த்த போகுது. கௌரவ அந்தஸ்து மரியாதை மையப்படுத்தி உங்களுக்கான ஒரு நன்மையை செய்கிற அமைப்பில் உங்களோட சுய ஜாதக அமைப்பு இருக்குது கரண்ட் சுச்சுவேஷன் அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் கண்டிப்பாக பெரிய அளவில் நல்லபடியாக கை கொடுக்கும். இது ஒரு பலன். அதே சுய ஜாதக அமைப்பு கொஞ்சம் பாதிக்கு பாதி கூட சரியில்லை, கொஞ்சம் பலகீனமாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் உங்களை ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கிறுக்குத்தனமாக யோசிக்க வைத்து அவசரப்படுத்தி அது வந்து ஏறின மாதிரியே இறங்க வச்சிரும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில். ஸோ இது மாதிரி தடம் மாறக்கூடிய விஷயங்கள் இப்படி தான். ஆக இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் கன்னிராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. மிக முக்கியமாக உங்களுடைய வாய் வார்த்தைகள், நீங்கள் பேசக்கூடிய பேச்சு, வாய் வார்த்தைகள், உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கிறது, உங்களுக்குள்ளே புலம்பிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒரு வெளியில் பொது வெளியில் இல்லை ஒரு வேலை செய்கிற இடத்துல குடும்பத்தில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு ஒரு பக்குவமாக இல்லைன்னாக்கா அது வந்து தவறான பேச்சுவார்த்தையாக போய் முடிந்து தேவையில்லாமல் பேசின மாதிரி ஆன மாதிரி ஒரு கதை கட்டி விடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அது எங்கெங்கே தெரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதனால் சில விஷயங்களை நீங்கள் பின்னடைவை சந்திக்கிற மாதிரி வரும். இது மிக முக்கியமான பலன் இந்த மாத அமைப்பில். அடுத்ததாக நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. ஜாதகம்லாம் கை கொடுக்குது, ஜாதகம்லாம் நல்லபடியாக தெளிவாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இதே செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் ஆதிபத்திய ரீதியில் நிச்சயமாக லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட லைஃப் அச்சீவ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரு சாதனை செய்யக்கூடிய அதுக்கு அளவுலாம் இருக்காது, இத்தனை பர்சன்டேஜ் அப்படிலாம். அதான் அவங்கவுங்க திருப்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதம் அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒத்து வருதோ ஒத்து வரலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஆகுதோ ஆகலையோ, நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எதிரான எகெயின்ஸாக செயல்படக்கூடிய வேறு வழி இல்லாமல் ஒரு சில நபர்களோட நீங்கள் பயணிக்கிற மாதிரி வந்துடும். மூன்றாம் நபர் பேச்சையும் கேட்குற மாதிரி வந்துடும், நான்காம் நபர் பேச்சையும் கேட்குற மாதிரி வந்துடும். ஸோ நீங்கள் ஓன் டிசிஷன் எடுப்பதற்கு பதிலாக அடுத்தவர்கள் டிசிஷன் எடுப்பார்கள் இந்த மாத அமைப்பில். அப்போது வேறு வழி இல்லாமல் ஒரு சில நபர்கள், ஒரு சில சூழ்நிலைகள், ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரியான வழி இல்லாத ஒரு அமைப்பில் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? வழி இல்லாததுக்கு ஏதோ வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், வழி இல்லாததுக்கு சாப்பிட்றேன், வழி இல்லாததுக்கு இந்த வண்டியை ஓட்டுறேன், அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ வேறு வழி இல்லாமல் பிறருடன் நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு கணக்கை எடுத்து போட்டு பார்த்துட்டு அவர்களுடன் நீங்கள் பயணிக்கிற மாதிரியான சூழ்நிலை இந்த மாதத்தில் அதிகமாக இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துக்கு போவீங்க, உங்கள் நட்பு உங்களுக்கு தெரிஞ்ச இடம் தான் போவீங்க, அங்கே உங்களுக்கு ஆகாதான் வந்து அவனும் நிற்பான் ஒரு நபர். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பு யாராச்சும் வருவாங்க, உங்களுக்கு ஆகாத நபரை கூட்டிகிட்டு வருவாங்க. உங்களுக்கு ஆகாத ஒரு இடத்துக்கு ஆகாத நபர்கிட்ட போய் அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நெருடல்கள், பனிப்போர். இப்போ நீங்களும் போய் பேசுகிற மாதிரி தான் இருக்கும், நீங்களே போய் மூஞ்சி கொடுத்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ பனிப்போரை மையப்படுத்தி வேறு வழி இல்லாமல் நடந்துக்கிற மாதிரியான சில சுச்சுவேஷன்கள் கன்னிராசி நபர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்பட போகுது. ஸோ இதனுடைய பயண அமைப்புகள் செவ்வாய் புதனுடைய காம்பினேஷன் தான். அடுத்து சுக்கிரன் ஜென்ம ராசியில் வருது, நீசமான அமைப்பில். மாதம் முழுக்கவே கிட்டத்தட்ட நிறைய நாட்கள் கன்னியில் இருக்கக்கூடிய அமைப்பு வருது. அப்போ இந்த சுக்கிரன் நீசமாகி வர்றதுனால பணம் ப்ளஸ் பாக்கியம், இதை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் கன்னிக்கு. ஸோ பணத்தை வைத்து எதையும் செய்து விடலாம், பணத்தை வைத்து சில விஷயத்தை சாதித்து விடலாம், பணத்தை கொடுத்து சில விஷயத்தை வளைச்சிடலாம், பணத்தை வந்து கொஞ்சம் லாபமாக மாற்றிக்கலாம், பணத்தை பேஸ் பண்ணி சில விஷயத்தை முடிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கணக்கு தேவையில்லை. இப்போ பணத்தை வைத்து சில விஷயத்தை மூவ் பண்ணுறதுக்கு பதிலாக உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வைத்து மூவ் பண்ணுறது கரெக்டாக வரும். மணி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த மாதத்தில் ஈடுபடாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, மணி இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணத்தை போட்டு முதல் போட்டு சில விஷயத்தை செய்வது அப்படிங்கிற விஷயம் கை கொடுக்காது. அதே போல் பணத்தை வைத்து ஏதாச்சும் சில விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயமும் கொஞ்சம் சிரமம்தான். இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணுறதும் சிரமம்தான்.
புரியுதுங்களா? இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணுறது, இஎம்ஐயில் பொருள் வாங்குவது, இது பிகினிங்கில். இதுக்கு முன்னாடி வாங்கினது போயிட்டுருக்கோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம், ஒரு வண்டி வாங்கினேன், இஎம்ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக அதை கட்டி முடிக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ சுக்கிர நீசமும் இந்த மாதிரி பலகீனத்தை கொடுக்குது. சூரிய நீசமாகிறது, சூரியன் விரையாதிபதி, 12ஆம் இடத்ததிபதி. ஸோ சூரிய நீசமாகி வர்றதுனால ஏதாச்சும் மாற்றி செய்யலாம், மாறுதல், டிரான்ஸ்ஃபர், சேஞ்சு. ஸோ அந்த மாதிரி மாற்றி செய்வது, மாறுதலுக்கு உட்பட்ட விஷயங்கள், மாற்றி யோசிக்கிறது, மாற்று ஐடியா, இது எதுவுமே இப்போதைக்கு கை கொடுக்காது. இருக்கிறது ஒரே வழி, நேர் வழி அப்படிங்கிற மாதிரி தான். குறுக்கு வழி, ஷார்ட்கட்டு, மாற்று வழி, டிரான்ஸ்ஃபர், இடம் மாறுதல், இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்தில் கை கொடுக்காது. தவறாக சொதப்பல்ல போய் முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கன்னிராசி நபர்களுக்கு பரவலாக இந்த மாதத்தில் நடக்கும். சுய ஜாதக அமைப்பு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் கன்னிராசிக்கு.